அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. போன பார்ட்டில் என்ன பார்த்தோன்னா, அல்லாஹ் மூசா நபிட்ட, நான் உன்னை தூதராக ஏற்றுக்கிறேன், நீ போய் பிரச்சாரம் செய், ஃபிர்அவுன்ட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 9 அத்தாட்சிகள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 2 அத்தாட்சிகளுடன் ஃபிர்அவுனிடம் அனுப்பிய அல்லாஹ் அடுத்தடுத்து 7 அத்தாட்சிகளை கொடுத்தான். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகள் மொத்தம் 9. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 17வது அத்தியாயத்தில் 101வது வசனத்தில் கூறியிருக்கிறான். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தெளிவான 9 அத்தாட்சிகளை கொடுத்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட 9 அத்தாட்சிகள். முதலாவது கைத்தடி பாம்பாக மாறுதல். 2 சட்டப்பைக்குள் கையை நுழைத்ததும் கை பிரகாசமாக ஆகுவது. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 28வது அத்தியாயத்தில் 32, 33 வசனத்தில் கூறியிருக்கிறான். உமது கைத்தடியை போடுவீராக என்றேன். அதை சிறு பாம்பாக கண்டபோது திரும்பி பார்க்காது பின்வாங்கி ஓடினார். மூசாவே, முன்னே வரவும் அஞ்சாதீர், நிச்சயமாக நீ அச்சமற்றராவீர். உமது கையை உனது சட்டை பைக்குள் நுழைப்பீராக, எவ்வித தீங்குமின்றி வெண்மையாக அது வெளிப்படும். பயத்தின் போது உமது விழாப்புறத்தை ஒடுக்கிக் கொள்வீராக. இந்த இரண்டும் உன் இறைவனிடமிருந்து பிர்அவுனுக்காகவும் அவனது சபையோர்களுக்காகவும் உள்ள 2 சான்றுகள். அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக உள்ளனர். மூன்றாவது பஞ்சத்தாலும், நான்காவது கனி வகைகளின் சேதத்தாலும் அல்லாஹ் தண்டித்த போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையால் அது நீங்கியது. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 7வது அத்தியாயத்தில் 130 to 131வது வசனத்தில் கூறியிருக்கிறார். பிர்அவுனின் சமூகத்தார் படிப்பினை பெறுவதற்காக அவர்களை பஞ்சத்தாலும் கனி வகைகளின் சேதத்தாலும் நாம் தண்டித்தோம். அவர்களுக்கு நன்மை வந்தால் அது எங்களுக்காகவே வந்தது என்றனர். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் மூசாவையும் அவருடன் இருந்தவர்களையும் அவர்களால் வந்தது என்று கருதினார்கள். இதோ பாருங்கள், அவர்கள் துர்க்குறியாக கருதியதும் அல்லாவிடமிருந்து வந்ததே. எனினும் மனிதர்களில் பெரும்பானோர் அறியவில்லை. அதேபோல் வெள்ளத்தால், பேனால், தலைவலியால், வெட்டுக்கிளியால், இரத்தத்தால் ஆகியவற்றால் அந்த மக்கள் வேதனை செய்யப்படும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையால் அந்த வேதனைகள் நீங்கியது.
இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 7வது அத்தியாயத்தில் 133 to 135வது வசனத்தில் கூறியிருக்கிறான். ஆகவே அவர்கள் மீது வெள்ளம், வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் ஆகிய தெளிவான இந்த அத்தாட்சிகளை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனுப்பி வைத்தோம். இதன் பின்னரும் அவர்கள் கர்வம் கொண்டு குற்றம் செய்யும் மக்களாகவே இருந்தனர். அவர்கள் மீது இவைகளில் யாதொரு வேதனை வரும்போதெல்லாம் அவர்கள் மூசாவை நோக்கி, மூசாவே, உங்களுடைய இறைவன் உங்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரிப்பதற்காக உங்களுக்கு அளித்திருக்கும் வாக்குறுதியின்படி இந்த கஷ்டத்தை நீக்கும்படி நமக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். நம்முடைய கஷ்டத்தை நீங்கள் நீக்கினால் நிச்சயமாக நாங்கள் உங்களை நம்பிக்கை கொண்டு இஸ்ராயேலின் சந்ததிகளை நிச்சயமாக நாம் உங்களுடன் அனுப்பிவிடுகிறோம் என்று கூறுவார்கள். அவர்கள் அடைந்து கொள்ளக்கூடிய கால்கெடு வரை அவர்களுக்கு நாம் வேதனையை நீக்கிய உடனே அவர்கள் வாக்கு மீறினர். இந்த திருமறை வசனத்திற்கு வரலாற்று ஆசிரியர் முகமது பின் இஸ்ஆக் பின் யாசர் ரஹ்மத்துல்லா அவர்கள் கூறுவதாவது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து காலத்தில் நின்ற சூனியக்காரர்கள் அனைவரும் இறை நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு ஃபிர்அவுன் தோல்வியுற்றவனாகவும் கை கட்டப்பட்டவனாகவும் திரும்பினான். அவன் இறை மறுப்பிலும் தீமையிலும் நிலைத்திருப்பதில் விடாப்பிடியாக இருந்தான். எனவே அவன் மீது அல்லாஹ் சான்றுகளை தொடர்ச்சியாக அனுப்பினான். பஞ்சங்களால் அவனை தண்டித்தான். அவன் வெள்ளத்தை அனுப்பினான். அடுத்து வெட்டுக்கிளிகளை, செடி பேன்கள், தவளைகள், இரத்தம் போன்றவற்றை தெளிவான சான்றுகளாக அனுப்பினான். முதல் முதலில் வெள்ளத்தை அனுப்பினான். பூமியிலிருந்து தண்ணீர் பிரிட்டு வந்தது. ஊர் முழுவதும் வெள்ளக்காடானது. அந்த தண்ணீர் அப்படியே தேங்கியது. அதனால் மக்கள் பயிர் செய்ய முடியவில்லை. எந்த வேலையும் செய்ய இயலவில்லை. இறுதியில் பட்டினியால் மிகவும் சிரமப்பட்டார்கள். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.